Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து எப்படி ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நானே ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடுறதுக்கு எனக்கு அளவு ப்ளவுஸ் மட்டுமே போதும், வேறு எதுவுமே வந்து தேவையில்லை. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேம் இதே அளவு தான் வந்து எல்லாமே நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கை ஃபஸ்ட்டு வந்து கட்டிங் போட்டுடலாம். கை கட்டிங் போடுறதுக்கு லைனிங்கில் தான் நான் இப்போ ஃபஸ்ட்டு கட்டிங் போடுறேன். இதை வந்து நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். நாலாக மடித்து போட்டு கீழே வர்றதை வந்து ஈவனாக கட் பண்ணி விட்டுருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து தைக்கிற இதில் பார்த்திங்கன்னா பார்டர் வருது, லைனிங் ப்ளவுஸு, ப்ளவுஸோட மெயின் கிளாத்து. அதனால் பார்டருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கீழே வந்து கை விட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு மடி மடித்து அப்படியே தைக்கிற மாதிரி தான் வந்து அந்த அளவுக்கு வந்து விட்டுருக்கிறேன். அடுத்தது நம்ம அளவு ப்ளவுஸை இது மேலே வந்து வச்சுக்கலாம். கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதை திருப்பி விட்டுட்டு கை வந்து அளவு போடலாம். இது திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கை ஜாயின் பண்ணுற இடம் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த இடம் முடியுது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரியே வந்து இந்த இடத்துல இந்த துணியை இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு எவ்வளோ தூரம் வருதோ ஒரு 1/4 இன்ச் வரும், அந்த 1/4 இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த டாட் பிடிச்ச இடத்துல இந்த துணியை இப்படி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே வந்து இதோட அடி துணி வந்து இருக்கும். அந்த அடி துணியும் வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு அந்த இன்னொரு பக்கம் கை தைச்சது அந்த அடி துணியும் இப்படி எடுத்து விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே மார்க் பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம வச்ச போர்ஷன் அது அப்படியே தான் இருக்கணும். இப்போ அதே மாதிரியே வந்து நம்ம ஃபுல்லாக இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுலேயே வந்து நான் வரைஞ்சி விட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இது நீளமாக இருக்குது, இதுவும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் அளவு ப்ளவுஸில் வந்து அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இதை விட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி அப்படின்ட்டு நானும் அதே மாதிரியே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து அப்போ தான் ஜாயின் பண்ணுறப்ப இந்த தையல் போடுறப்ப நமக்கு வந்து ஒரே மாதிரி வரும். இந்த இடத்துல சென்டராக மட்டும் குடஞ்சி வெட்டிக்கணும். இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா எதுவும் பண்ணக்கூடாது. இந்த நடு போர்ஷனில் மட்டும் கொஞ்சம் மாதிரி குடஞ்சி மாதிரி வெட்டிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ பேக் நெக் வந்து நம்ம வந்து கட்டிங் போட்டுடலாம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எப்பயும் இதே ஆர்டரில் தான் நான் வந்து கட்டிங் போடுவேன்.
அதே மாதிரியே கீழே வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அதை வந்து நம்ம வந்து மடித்து கட் பண்ணி விட்டுடலாம். ஒரு சிலர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ்லாம் தைக்கிறப்ப லைனிங் துணியை அலசி போடுவீங்களா அப்படின்னு. நான் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். ஒரு சிலருக்கு வந்து லைனிங் போட்டால் வந்து அந்த துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், கரெக்டாக வந்து செட் ஆகாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் லைனிங் நீங்களே வாஷ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்றவேன். மற்றபடி யாருக்குமே வந்து நான் லைனிங் வந்து அலசி போட்டு அந்த மாதிரி வந்து கட் பண்ணுறது கிடையாது. அது நமக்கு வந்து ரெண்டு வேலையாக வரும். மிக்சிங்கில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த லைனிங் துணி மிக்சிங்கில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பேக் நெக் எடுத்துக்கோங்க. இதில் இந்த சைட் ஜாயின் பண்ண ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த இடத்துல ஒரு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த மேல் கழுத்து, அது ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோன் இருக்கிறனால நான் கொஞ்சம் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல நான் வந்து இந்த இடத்துல ஒரு 1.5 to 2 inch அளவுக்கு வந்து மடிக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். இது விட்டுட்டு இப்போ இந்த நம்ம மார்க் பண்ண போர்ஷனை இப்படி வச்சோம்னா இந்த ப்ளவுஸில் நமக்கு முதுகோட ஹைட் வந்து வந்துடும். அதுக்கப்புறமேலு இப்போ வந்து இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த டாட்டு இந்த ஷோல்டரை இப்படி கரெக்டாக நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா இதோட ஹைட் எவ்வளோ வருது அப்படிங்கிறதும் தெரியும். ப்ளவுஸோட ஹைட்டு இது ரெடி அளவு, இது வந்து தையலுக்கான அளவு. இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து நெக் போர்ஷன் பின்னாடி இதெல்லாமே வந்து வரைஞ்சிடலாம். இப்போ அதே மாதிரியே வந்து இந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு ப்ளவுஸ் இந்த மாதிரி கை பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி கை வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து இந்த இதெல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரியே வந்து இந்த கழுத்து பக்கம் மேலே இது ஷோல்டர் வரையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இவங்க கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நமக்கு கழுத்து வந்து இவ்வளோதான் வந்து வருது. நம்மளோட உடம்புக்கு தகுந்த மாதிரி தான் கழுத்து வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். அதே மாதிரியே இந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். இந்த ஆம்கோல் கிட்டெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இந்த கீழ் இதையும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே இருந்து நம்ம இங்கே மேலே வரையும் இதை வந்து இதில் இதுதான் ரெடி அளவு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இது ரெடி அளவு ப்ளஸ் இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வந்து வரைய போகிறோம். இந்த 3 இடத்துல வந்து கை வச்சுக்கோங்க. இந்த தையல் வருது இல்லைங்களா, நடுவில் ஒரு இது மாதிரி வருது இல்லைங்களா, அந்த இடத்துல கை இந்த மாதிரி 3 விரல் வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு இந்த கை இருக்கிற நேருக்கு நம்ம அதை மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ இதில் ஏதாவது நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம்.
இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு 80 பாயிண்ட்டே துணி இருந்தாலே போதும். ரொம்ப லீனாக தான் இருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இது மாதிரி கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து கரெக்ட் பண்ணி வெட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த நெக் போர்ஷனையும் வந்து நான் இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறேன். நெக் வந்து டிசைன் நெக் வைக்க சொன்னாங்க, அதனால வந்து நான் இன்னும் டிசைன் சூஸ் பண்ணாதனால இதே மாதிரியே நான் விட்டுட்டு வெட்டிக்கிறேன். அதுக்கப்புறமேல வந்து நம்ம கட் பண்ணும்போது நெக் வந்து பார்த்து கட் பண்ணிக்கலாம். நெக்கில் என்ன பேட்டர்ன் வேணுமோ அது மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வரைஞ்சதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். எக்ஸ்ட்ரா 4 தையல் போடுற அளவுக்கு போட்டு இன்னும் கொஞ்சம் உள்ளார துணி இருக்கிற மாதிரி தான் நான் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம முன்னாடி பக்கம் வந்து வரைஞ்சிடலாம். முன்பாகம் வரைகிறதுக்கு முன்னாடி அது கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிராஸில் தான் போட்டிருக்காங்க, அதனால் கிராஸ் கட்டிங் போட்டுடலாம். கிராஸ் கட்டிங் இந்த பக்கம் எடுத்தது போக மீதி இருக்கிற துணியை இப்படி போட்டு தான் நான் வந்து கிராஸ் எடுப்பேன். கிராஸ் வந்து இந்த இடத்துலேருந்து இந்த கார்னர் வரையும் போகிற மாதிரி தான் நான் வந்து பார்த்துப்பேன். அப்படி தான் நான் வந்து கிராஸ் எப்போ எடுக்கிறது. அதே மாதிரியே ப்ளவுஸ் வந்து நம்ம இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த கார்னர் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து நெக் போர்ஷன் வந்து வரைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் கழுத்து பக்கம் வரைஞ்சிக்கிறேன். கழுத்தை வந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது மேலே வந்து கரெக்டாக இந்த இது ப்ளஸ் அதோட எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து இதுவரை நான் கொண்டு வரேன். இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் நகர்த்தி இந்த பட்டிக்கிட்ட ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் மேலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும், கீழேருந்து ஒரு 1/4 இன்ச் பிடிச்சி தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த சைடில் இருந்து பாருங்கள், இந்த சைடில் இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிக்கிறேன். அந்த கழுத்தில் எப்படி வெட்டணுமோ அதே மாதிரி தான் இந்த பக்கத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளிட்டு இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம வந்து தள்ளிக்கிறோம். இப்போ தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் இதை தள்ளிக்கிறேன். அப்போ இந்த சைட்லேயும் ஒரு 1/4 இன்ச் தள்ளிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரியே கீழே வந்து ஆம்கோல் கிட்ட இந்த இடத்துல முடியுதுங்களா, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே, அடுத்தது இதிலிருந்து ஒரு பட்டியிலேருந்து ஒரு 1/4 இன்ச் கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நமக்கு ரெடி. ப்ளஸ் இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான துணி, அந்த மாதிரி விட்டுடலாம். இப்போ ஆம்கோல் டிஸ்டன்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே 3 விரலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல நமக்கு வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். அடுத்தது இப்போ நம்ம ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். அது எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சென்டர் டாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொக்கி பக்கத்தில் இந்த வந்து ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதே மாதிரி ஷோல்டரோட சென்டர் பாயிண்டில் வச்சு மேலே இருந்து கீழே வரையும் இந்த இடத்துல வரும்போது லைட்டாக நமக்கு வந்து ஒரு வளைவு மாதிரி வரும். வளைஞ்சதுக்கப்புறமே இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கே இது கொஞ்சம் கிராஸாக தான் வந்திருக்குது. இன்னொரு தடவை நம்ம எதுக்கும் வந்து வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் இப்படி சென்டராக வந்தால் தான் நம்ம வந்து டாட் பிடிச்சி போடுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம். இப்போ போட்டேன் நான். கீழ் டாட்டும் வரைஞ்சதுக்கப்புறமேலு இதில் நம்ம ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். கழுத்து போர்ஷனும் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக அகலமாக வேணும், இது வந்து குறுகின மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதெல்லாமே கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி வர நிற்க நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி குடஞ்சி வெட்டினோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ரவுண்டாக முன்னாடி பார்க்குறக்கு அழகாக இருக்கும். ஒரு சிலர் விரும்புவாங்க, ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ இதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கிராஸ் கட்டிங் போடுறப்ப கிராஸ் கரெக்டாக போடணும். அதே மாதிரியே வந்து மெயின் கிளாத்தில் வைக்கும்போதும் கிராஸ் கரெக்டாக வச்சா தான் வந்து நம்ம லைனிங் துணி நமக்கு எங்கேயுமே தூக்காமல் கரெக்டாக அப்படியே அமுங்கின மாதிரி இருக்கும். இப்போ இது கட் பண்ணியாச்சு. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தடவை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பேக் நெக் கட் பண்ண இல்லைங்களா, அதையும் இப்போ ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணதையும் ரெண்டையும் இப்படி ஒன்றா வைக்கிறேன். வைக்கும்போது மேலே ஃபஸ்ட்டு ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த சைடில் பாருங்கள், இது ரெண்டுமே வந்து இப்படி கரெக்டாக வருது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸ் முன்ன பின்ன இருக்குது. அப்போ இதை மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்குது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து இது பண்ணுறப்ப நமக்கு அது கரெக்டாக இருக்கும். சைட் ஜாயின் பண்ணும்போது நிறையா பேர்த்துக்கு அது வந்து கரெக்டாக வராமல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி நம்ம வந்து செக் பண்ணாமல் இருக்கிறனால தான். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். நமக்கு வந்து லைட்டாக தான் குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து முடிஞ்சுது. அடுத்தது பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
பட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன பட்டி தான். அதனால் வந்து இதையே வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணலாம். நமக்கு ஒரு ரெண்டு இதுக்கு அளவுக்கு வந்து வந்ததுனாவே போதும். இப்போ இந்த கிளாத் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸில் பட்டி கொஞ்சம் ஸ்டிஃபாக கொஞ்சம் துணி கொடுத்து தைச்சோம் அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இது வந்து முடியுது. இதோட நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 இன்ச் சேர்த்துக்கிறேன். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மடி மடிப்பேன், அதுக்கு தனியாக நான் வந்து துணி விட்டுக்கிறேன். அதே மாதிரியே இந்த பக்கம் பட்டி மார்க் பண்ணும்போதும் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. இப்படி உள் பக்கமாக திருப்பி வச்சுக்கோங்க. இதுதான் ரெடி அளவு, ப்ளஸ் இது தையலுக்கான அளவு. இது வந்து கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் ஒரு அரை இன்ச் கீழே அப்படியே கம்மி பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா போதும். இப்போ பாருங்கள், இப்போ பட்டியும் ரொம்ப ஈஸியாக வெட்டியாச்சு. இந்த அர்க்கார் போட்ட பக்கம் கொக்கி பக்கம் பி பக்கம் வைக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னும் இதுக்கு துணி வேணும், கொக்கி பீஸ் we piece தைக்கிறதுக்கு. அதுக்கு தேவையான துணியை நம்ம வந்து வெட்டிக்கலாம். அப்புறம் கிராஸ் பீஸ் வந்து தேவைப்படும். கிராஸ் பீஸ் பார்த்திங்கன்னா நான் பைப்பிங் தான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதனால் வந்து கிராஸ் பீஸ் நான் இதில் வந்து கட் பண்ணலை. கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நம்ம கொக்கி பீஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம தெரியல எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ நம்ம வந்து அதை மெயின் கிளாத்தில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு அவங்களுக்கு இது ரொம்ப பெருசாக தான் இருக்கும், ரொம்ப லீனாக அவங்க இருக்கிறதுனால. சாரிக்கு இந்த பக்கம் கொடுத்துருந்தாங்க, அதனால் அதையும் சேர்த்து வெட்டிட்டேன் நாட் போடுறதுக்கு. அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் சாதா ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா 110 ரூபா வாங்குகிறேன். டிசைன் ப்ளவுஸ்க்கு 220 ரூபா வந்து வாங்குகிறேன். லைனிங் ப்ளவுஸ்க்கு 220 ரூபா வாங்குகிறேன். டிசைன் ப்ளவுஸு ஸ்டார்டிங் வந்து ஒரு 100 ரூபாயிலேருந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து இதை வச்சிடலாம். கை பார்த்திங்கன்னா அவங்கள லீனாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கை ஜாயின் போடுற ஒர்க் வந்து நமக்கு வந்து இருக்காது. சப்போஸ் வந்து ஏதாவது வந்து துணி பத்தாமல் இருந்தது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்டர் வருது இல்லைங்களா, அதை வந்து நான் அப்படியே வந்து எடுத்துப்பேன். ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் பார்டர் போதும். இப்போ யாருமே வந்து ரெண்டு பக்கம் பார்டர் வந்து வைக்கிறதே கிடையாது, பேக் நெக்குக்கும் வைக்கிறது கிடையாது. அதனால வந்து ஒரு பக்கம் கைக்கு மட்டும் நம்ம போட்டோம்னாலும் இன்னொரு பக்கம் வந்து சும்மா தானே இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்னொரு பக்கம் பார்டரையும் வந்து எடுத்துக்கிறேன். நமக்கு ஜாயின் போடுற வேலை வந்து இருக்காது. இது டிசைன் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து ப்ளைனாக வந்து பேக் நெக் வந்து எடுத்துக்கிட்டேன். இல்லைனாலும் நான் பார்டர் இருந்தாலும் இதில் வந்து வைக்க மாட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
இது ப்ளவுஸ் டிசைன் வீடியோ வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு வந்து மார்னிங் வந்து அப்லோட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நிறையாவும் துணி விட வேணாம், ரொம்ப கம்மியாகவும் விட வேணாம். ஓரளவுக்கு மீடியமாக வந்து விட்டுருந்தோம் அப்படின்னாவே போதும். இப்போ கிராஸ் கட்டிங்க்கும் வந்து போட்டுக்கலாம். கிராஸ் கட்டிங் போடும்போது நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொன்றா நான் கட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து ஃபுல்லாக ஒவ்வொன்றா கட் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரியே நம்ம வந்து கிராஸில் இந்த மாதிரி கிராஸில் வர மாதிரி தான் போடணும். அப்படி இல்லை அப்படிங்கிறதுனால தான் இப்போ இடம் பத்தலை அப்படின்னு இப்படி கொஞ்சம் கிராஸு, அப்புறம் இப்படி இந்த மாதிரியெல்லாம் போட்டோம் அப்படின்னா நமக்கு லைனிங் துணி வந்து நம்ம அதை துணியோடு ஒட்டவே ஒட்டாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதனால அதுதான். இடம் பத்தலை, துணி இல்லை அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் வந்து துணியை வந்து கிராஸ் பண்ணி அப்படியே நேராக போட்டு விட்டுறாங்க. அப்படி போடுறப்ப கரெக்டாக நமக்கு வந்து அந்த இதில் வந்து உக்காடுறது கிடையாது. இப்போ மீதி இருக்கிறத வந்து நம்ம வந்து பட்டிக்கு எடுத்துக்கலாம். பட்டி வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு துணி தான் நிறையா இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. கொஞ்சம் இந்த மாதிரி நிறைய துணி வந்தது அப்படின்னாலும் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். மீதி இருக்கிற கிளாத்தை தூக்கி போட மாட்டேன். ஏன்னா வேறு யாருக்காவது வந்து நமக்கு டிசைன் பண்ணுறதுக்கோ இல்லை சின்ன சின்ன டிசைன் ஒர்க் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் அதுக்கு கொடுக்குறதுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. மீதி வந்து ஊக்கு பீஸ்க்கு வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மீதி வந்து இவ்வளோ துணி வந்து இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. என்னையும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.